போன வாரம் விஜய் அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க அவர் விமான நிலையத்துல கேட் நம்பர் சிக்ஸ்ல சோதனை கூடத்துல தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்துல போறாங்க அவருடைய பிரைவேட் போட்டோ எப்படி வெளியே வந்துச்சு விமான போக்குவரத்து அமைச்சர் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதி இருக்கின்றோம் எழுத இருக்கின்றோம் யார் அந்த போட்டோவை எடுத்தாங்க இதே போறவங்க வர்றவங்க போட்டோ எடுக்கிறதா கேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா எடுத்து திமுக ஐடி விங் குடுக்கறதா அவங்க வேலையை ஆனால் ஒரு மனிதருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிடுவதற்கு யாரும் உரிமை அவங்க பேசுறது பிஜேபிக்கு எதிராக பேசினா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநில சொல்றேன் இதுதான் நீங்க வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரீகம் இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம் சொல்ற விஜய் அரசியோன வாரம் விஜய் அவர்கள் கோவால ஒரு கல்யாணத்துக்கு போறார் சோதனை கூடத்துல தன்னை உட்படுத்தி கொண்டு ஒரு தனியார் விமானத்துல அவருடைய விஜய் அவர்கள் யாரு கூட வேணாலும் போகலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் விஜய் அவர்கள் கூட யாரு வேணாலும் விமானத்துல போலாம் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் யார் அந்த போட்டோவை எடுத்து வெளியிட்டார் அதனால்தான் நாங்கள் நம்முடைய சிந்தி அவர்களுக்கு விமான போக்குவரத்து அமைச்சர் அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கடிதம் எழுதியிருக்கின்றோம் எழுத இருக்கின்றோம் யார் அந்த போட்டோவை எடுத்தார் இதே போறவங்க வர்றவங்க போட்டோ எடுக்கிறதா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் வேலையா ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் போட்டோ எடுத்து திமுக ஐடி விங் அவங்க குடுக்கிறதா ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில தலையிடுவதற்கு யாரும் உரிமை அவங்க பேசுறது எதிராக பேசினா கூட நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக சொல்றேன் இதுதான் நீங்க வந்து காட்டக்கூடிய அரசியல் நாகரீகம் இதுதான் திமுக வந்து மக்களை மதிக்கக்கூடிய விதம் யார் வேணாலும் எங்க வேணாலும் போவாங்க தனியா அவங்க போறாங்க கல்யாணத்துக்கு போறாங்க அதையும் போட்டோ எடுத்து நீங்க அதனால்தான் விமானத்துறை போக்குவரத்து அமைச்சரத்துக்கு எழுதுறோம் சிசிடிவி எக்ஸாமின் பண்ண யாரு போட்டோ எடுத்தாங்க புடிங்க அவங்க செல்போன்ல இருந்து யாரு கணச்சாங்க எடுத்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளுங்க முதல் விஷயம் இரண்டாவது உங்களுடைய கேள்வி ஆனா இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் அவருக்கு தெரியும் அவர் உட்கார்ந்து அரசியலை பார்க்கணும் உன்னிப்பா பார்க்கணும் இதனால கொஞ்சம் சினிமால பிஸியா இருந்தாங்க அதனால பத்தாண்டு காலம் மோடி ஐயாவுடைய ஆட்சியை சரியாக கவனிச்சாங்களான்னு தெரியல அரசியலுக்கு வந்திருக்காங்க பத்தாண்டு காலமாக அம்பேத்கர் சொன்னபடி அரசியல் செய்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வது அவங்க இந்த இடத்துல பிஜேபி ஐயா கொள்கைக்கு விரோதமா போச்சு சொல்லட்டும் பத்தாண்டு காலம் பிஜேபியினுடைய ஆட்சி மோடியா ஆட்சி ஆண்டு காலம் பதிமூன்று ஆண்டு காலம் குஜராத்ல மோடி ஐயாவுடைய ஆட்சி ஒரு இடத்துல அம்பேத்கர்யாவுக்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்டோம் அப்படின்னு ஒரு கட்சி வாய்க்குலேயே உதயநிதி ட்வீட் போடுறாரு அந்த ட்வீட்ல ஒரு லைன் போடலாங்க இது அம்பேத்கர் எதிரானது அம்பேத்கர் கொண்டு வந்து அரசியலமைப்பு சட்டத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் இருக்கு அதைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு பிறகு திரும்ப கொண்டு வர்றோம் இது எப்படி அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கும் அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்த சட்டம் தானே ஐம்பத்தி ரெண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் ஐம்பத்தி ஏழு ஒரே நாடு ஒரே தேர்தல் அறுபத்தி ரெண்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் அறுபத்தேழு ஒரே நாடு ஒரு தேர்தல் எப்படி அம்பேத்கர்யாவுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி செயல்படும் அதனால சில படிப்பு அரசியல்வாதிகள் முறை முறை பாராளுமன்றத்தில் உங்களுக்கு நான் கேட்க விரும்புறேன் அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்தால் அது அம்பேத்கர் யாவுக்கு எதிராக எப்படி சொல்லுவீங்க அம்பேத்கர்யா சொன்னது சொன்னதானே செய்யணும் அதனால் எல்லோருக்கும் நடிகர் விஜய் அவர் உட்பட எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது எங்களிடம் குறை இருந்தால் சுட்டிக்காட்டு காட்டும் பாயிண்டா பேச இது தப்பு பண்ணுங்க இந்த பில்ல தப்பு பண்ணுங்க இந்த சட்டத்துல தப்பு பண்ணுங்க நான் உங்ககிட்ட பாயிண்டா பேசுறேன் அப்படி யாராவது சொன்னால் நாங்கள் நான் தவறு செய்தாலும் கூட திருத்திக் கொள்கின்றோம் நான் காலையில் சொன்னேன் அம்பேத்கர் என் கடவுள் அதனால தயவு செய்து அரசியல் கட்சிகள் பொத்தம் பொதுவா பேசி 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 இப்படியே வண்டி ஓட்டுறதை விட எங்கே தவறு நடந்திருக்குன்னு சொல்லுங்க அப்புறம் பேசுவேன் நன்றி